எல்லோருக்கும் அடியேனின் வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன், குரு பகவானுக்கு ஒரு சிறு குறிப்பாக பதிவுகள் போட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு நம்ம வந்துங்க ஒரு சில பதிவுகள் கொடுக்குறோம். இந்த 9 நவகிரகங்கள், 9 அதிபதிகள் அப்படிங்கிறது வந்துங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகையினால தான் நம்ம அந்த அதிபதிகளின் ஒரு குறிப்புகளை நம்ம எல்லாருக்குமே கொடுக்குறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதிபதிகளுடைய பதிவுகளை நம்ம போட்டுட்ருக்கிறோம். இப்போ வந்து சுக்கிரனுக்காக நம்ம வந்துங்க ஒரு பதிவு போடுறோம். சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத வந்துங்க 12 ராசிக்கு சுக்கிர பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்க்கலாங்க. சுக்கிர பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வீடுகள் இருக்குங்க. ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம், ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா துலாம். இப்போ இந்த துலாம் ராசி ரிஷப ராசி சுக்கிர பகவான் வந்துங்க ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் வந்து எல்லாருமே வந்து ஒரு சிலர் உச்சமாக இருக்கிறாருங்க, நீசமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மீன ராசியில சுக்கிர பகவான் வந்து உச்சமாக இருக்கிறாருங்க, கன்னி ராசியில வந்துங்க நீசம் பெற்று இருக்கிறார். இந்த அடிப்படையில் வந்துங்க சுக்கிர பகவான் வந்துங்க 12 ராசிகள் பிறந்த ஜாதகர்களுக்கு அவரவர் பார்வையின் அடிப்படையில் வந்துங்க நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. இப்போ தீபாவளி கொண்டாடுறதே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனால தான் நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோம். திடீர்னு உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வரும், என்னையே அது தீபாவளிக்கு சுக்கிரனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி தான். எல்லாருமே வந்துங்க எல்லா குடும்பத்திலையும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் தனக்கு முடிந்தவரை வந்துங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இனிப்புகளை கொடுத்து அவரவர்கள் குடும்பத்துக்கு வந்துங்க வாழ்த்துக்களை சொல்லி கொண்டாடுவது வந்துங்க இனிய தீபாவளி. பட்டாசு வெடிக்கிறாங்க, வெடி வெடிக்கிறாங்க அப்படிங்கிற தாக்கம் வந்து வேறங்க. ஆனால் இனிப்போடு கொண்டாடுற ஒரே ஒரு விழா வந்துங்க தீபாவளி தான். அதுக்கு வந்து சுக்கிரன் தான் காரணம். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, என்ன சொல்றதுங்க, இன்பமாக இனிப்பாக அப்படிங்கிற அடிப்படையில தீபாவளியை கொண்டாடி வர்றாங்க. அந்த சுக்கிர பகவானை வந்துங்க நாம எல்லாருமே கையெடுத்து கும்பிடலாங்க. சுக்கிரன் இருக்கும் இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்பம் தான், மகிழ்ச்சி தான். துன்பம் அப்படின்னு சொல்லிங்க சொல்லவே முடியாதுங்க. அதுக்கு சுக்கிர பகவான் காரணம் கிடையாதுங்க. அதே சமயம் வந்துங்க சுக்கிரனுடைய அருள் பெறுவதற்கு நமது ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க பெருமானை நீங்கள் நேரம் கிடைக்கிறப்போ அந்த கோயிலுக்கு சென்றுங்க பள்ளி கொண்ட பெருமாளை வந்துங்க நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆகையினால வந்துங்க இந்த சுக்கிரனுடைய பார்வையில் சுக்கிரனுடைய பலத்தில் எல்லாருமே வந்துங்க சந்தோஷமாக இருங்க. மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். அடியன்.